ஜனவரி 22 திங்கள் அயோத்தியாவில் ராமன் கோயில் திறப்பு விழான்னு சொன்னாங்க. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா கடந்த 2020 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடந்துச்சு. அதுக்கு முந்தின நாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மத்திய கிழக்கு நாடான லெபனானோட தலைநகரம் பெய்ரூட்ல அமோனியம் நைட்ரேட் வெடிப்பு சம்பவம் நடத்தப்பட்டு அந்த நகரம் மிகவும் பாதிக்கப்பட்டுச்சு. இந்த பெய்ரூட் வெடிப்பு செத்துப்போன ராமனுக்கான இறுதி சடங்காதான் யூத சதிகார கும்பல் நடத்தினாங்கன்னு பாண்டியனையா அவர்கள் அப்பவே நமக்கெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு. அதே ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி தான் ராவணனின் மீனயுகம் ஆரம்பிச்சுது. யூத சதிகார கும்பல் அந்த நாளை துக்க நாளாக குறிக்க ஜனதா கர்ஃபியூன்னு ஒரு நாள் ஊரடங்க மோடி மூலமா அறிவிக்க வச்சு சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு கூத்து வேற நடந்துச்சு. மறுபடியும் மோடி ஏப்ரல் 5ஆம் தேதி இரவு 9 ராமனுக்காக 9 மணிக்கு 9 நிமிஷம் விளக்கேற்றி வைக்கணும்னு சொல்லி இன்னொரு கூத்து வேற நடந்துச்சு. சரி, ஏதோ அவங்க ராமனுக்கு கோயிலை கட்ட போறாங்க போலன்னு தான் 2020 அவங்க அடிக்கல் நாட்டும் போது நினைச்சேன். ஆனா மீனயுகம் போற போக்க பார்த்து யூத கும்பலுக்கு பயம் வந்துடுச்சு போல. ராமன் யுத்தத்துல தோத்து போய் சேது கடல்ல செத்துட்டான்றதுனால தோத்து போன ராமனுக்கு கோவிலை கட்டினா ராவணனோட மீன யுகத்துல தங்களுக்கும் தோல்வி நிச்சயம்ன்றது அந்த முட்டாள் மனநோயாளி யூத கும்பலுக்கு புரிஞ்சிருச்சு போல. ஆனா இப்ப மகாபாரதம் 2.0, கலப்புற 2.0, மூன்றாம் உலக யுத்தத்தை அதே யூத கும்பல் நடத்துறதுனால சகுனிக்கோ பரசுராமனுக்கோ கோவிலை கட்டிட்டு ராமன்னு ஊர் உலகத்துக்கு புழுகிருவாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா சமீபத்துல நடந்த சிறப்பான தரமான சம்பவங்களை பார்த்தா கதை வேற மாதிரி போகுது.
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
மோடி ராமன் கோவில் திறப்புக்கு விரதம் இருக்கணும்னா ராமன் நவமியை குறிக்கிற 9 நாள் தானே இருக்கணும். ஆனா மோடி 9 நாள் விரதத்துக்கு பதிலா 11 நாள் விரதம் இருந்தாராமா. 11 ராவணன் இந்திரனோட என்ன போதா குறைக்கு ராமன் கோயிலை திறக்கிறதுக்கு முன்னாடி மோடி வேற சில கோயில்களுக்கு யாத்திரை போயிருக்காரு. எந்த கோயில்னு பார்த்தா ஆந்திரா லேபாக்ஷியில இருக்கிற வீரபத்ரசாமி கோயிலாம்.
ஆந்திர பிரதேசத்தின் லேபாக்ஷி என்ற இடத்தில் உள்ள வீரபத்ரசுவாமி கோயிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்தார்.
வீரபத்ரசாமி ராவணன் தான்னு பாண்டியனையா அவர்கள் ஏற்கனவே ஆய்வு பண்ணி சொல்லியிருந்தார். குருவாயூர் கிருஷ்ணர் கோயில், ஸ்ரீரங்கம் விஷ்ணு கோயில்னு போயிட்டு கடைசியில ராமன் செத்த இடமான தனுஷ்கோடிக்கு போய் ராமனுக்கு அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி செலுத்திட்டு டெல்லி கிளம்பி போயிட்டாரா மோடி. சரி, ஏதோ கூத்து நடக்குதுன்னு நானும் ரொம்ப கண்டுக்கல. நான் வேட்டையாடு விளையாடு டீகோடிங் காணொலி பண்றதுல பிஸியா இருந்தேன்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அதாவது பிஸி மீன் பிஸி.
அப்புறம் 22ஆம் தேதி கோவில் திறப்பு விழா செய்தியை பார்த்தா காலச்சக்கரம் காலச்சக்கரம் புதுயுக பிறப்புன்னு மனுஷன் பேசிட்டு இருந்தாப்புல. அப்பதான் அந்த கோவில் சிலையே பார்த்தேன். சிலையோட கையில பார்த்தா 666 ரகசிய குறியீடு. என்னோட கம்யூனிட்டி போஸ்ட் பதிவில் இது எப்படி 666 குறிக்குதுன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அது ஒன்றும் இல்லை, இந்த செய்கையில் 3 6 தெரியுதா? இதுதான் 666 செய்கை. இது முதல்ல முருகனை குறிக்க உருவாக்கப்பட்டிருந்தாலும் பிறகு யூதர்களோட கலியுகத்துல இந்த செய்கை அவர்களால் தவறாக பயன்படுத்தப்பட்டது. எப்படி நம்ம முருகனோட சுழற்றியம் நாசிகளோட ஸ்வஸ்திகாவா மாற்றப்பட்டு உலக அளவுல முருகனோட புனித சின்னத்துக்கு கெட்ட பேர் வந்துச்சோ அதே மாதிரி இதுதான் அந்த சிலையில இருக்கிற ரகசிய குறியீடு. அப்புறம் சிலையோட முகத்தை காட்டினாங்க. அந்த முகத்தையும் கையில இருக்கிற செங்குத்தான அம்பையும் பார்த்து நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். கையில 666, அம்பு வேல் மாதிரி சுருகி இருக்கு. வேற எந்த ராமன் சிலையிலையோ படத்துலையோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கான்னு தேடி பார்த்தா இல்லவே இல்லை. ஒன்று அவன் கை வெறுங்கையா இருக்கு, இல்லைன்னா அம்பு வேற ஏதோ திசையில இருக்கு. இப்படி அம்பை நேரா பிடிச்ச மாதிரி எந்த ராமன் சிலையிலையும் இல்லை, வரைபடத்துலையும் இல்லை. அப்புறம் இந்த சிலை பேரு பாலராமனாம்ல, அதனால சில பேர் இதை பலராமர் சிலைன்னு பேசிக்கிறாங்களாம். பொதுவாக முருகனையோ கிருஷ்ணரையோ தான் குழந்தை வடிவத்துல பாலமுருகன் பாலகிருஷ்ணன்னு கும்பிடுவோம். இது வரைக்கும் யாராவது பாலராமன் குழந்தை வடிவராமன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது புது ரீலா இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
இது போதாதுன்னு அந்த கோவிலுக்குள்ளேயே குபேர் திலான்னு ஒரு மேடையை அமைச்சு அதுல ஜடாயு பறவையோட சிலையை வச்சிருக்காங்களாமா. கேரளாலையும் ஒரு பெரிய ஜடாயு சிலை இருக்கு. ஆனா அதுல ஜடாயு அடிபட்டு கீழே விழுந்த பறவையா தான் இருக்கும். இந்த அயோத்தியா கோவில் ஜடாயுவை பார்த்தா ஃபீனிக்ஸ் பறவை வடிவத்துல தான் இருக்கு. ஃபீனிக்ஸ் பறவை யாரை குறிக்கும்னு ஞாபகம் இருக்கா? சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அயோத்தியால ஒரு வீணை சிலையை உருவாக்கியிருக்காங்க. ராவணன் யாழ் இசை கருவியை மேம்படுத்தி உருவாக்கியது தான் வீணை. வீணை ராவணனோட சொந்த இசைக்கருவி. அவங்க ராமன் பிறந்த இடம் புழுகிற அயோத்தியால வீணையை நிறுவ வேண்டிய அவசியம் என்ன? அந்த வீணை சிலைக்கு பக்கத்துல 7 தூண்களாம், 92 தாமரைகளாம். 7 முருகனின் ஆசீவகத்தோட எண், 92 கூட்டினா 11 ராவணன் இந்திரனோட எண். இவ்வளவு ஏன் அந்த ராமனுக்கு 9 அடி சிலை வைக்காம 51 இன்ச்சு சிலையா வச்சிருக்காங்க. 51 கூட்டினா 6, மறுபடியும் முருகனை குறிக்கிற மாதிரி தான் வருது. அப்ப இது பாலராமன் இல்ல பாலமுருகன் தான் போலன்னு பார்த்தா அதோட அதிசயம் முடியல. திரு பாண்டியன் ஐயா கிட்ட இந்த செய்திகளை பத்தி சொன்ன உடனேயே ஐயா சொன்னாரு, 2 கடவுள் தான் குழந்தை வடிவத்துல காட்டுவாங்க, ஒன்னு முருகன், இன்னொன்னு கிருஷ்ணன். அதனால கிருஷ்ணனும் சேர்ந்துதான் அந்த சிலையில இருக்கும். யூதர்களுக்கு கிருஷ்ணனை கண்டா ரொம்பவே பயம்னு சொன்னாரு.
நான் உடனே ஒரு சந்தேகத்தை கேட்டேன். ஐயா, இப்ப மகாபாரதம் 2.0 நடக்கிறதால கிருஷ்ணருக்கு சிலை வச்சா அது சகுனி கும்பலுக்கு தானே ஆபத்தா முடியும்? அதுக்கு ஐயா சொன்ன விளக்கம், அவங்க தான் இஸ்கான்னு கிருஷ்ணனுக்கு சர்வதேச அமைப்பே நடத்துறாங்களே, நம்மோட எல்லா கடவுளையும் திருடி பொழப்பு நடத்துற கும்பல் தானே அவங்க. ஐயா சொன்ன இந்த விளக்கத்தை வச்சு பிராமண யூத கும்பலுக்கு கிருஷ்ணர் மேல ஏதோ பயம் இருக்க தான் செய்யும் போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த சிலையை எந்த கல்லுல பண்ணிருக்காங்கன்னு தேடி பார்த்தா ஐயா எவ்வளவு சரியா கணிச்சிருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. மைசூர்ல கிடைக்கிற கிருஷ்ணா ஷீலான்னு ஒரு கருப்பு நிற கல்வகையில தான் அந்த சிலையை செஞ்சிருக்காங்களாமா. மேலும் நேயர் சிவா அந்த சிற்பம் ஐயப்பன் சிலையை ஒட்டியிருக்குன்னு சில புகைப்படங்களை அனுப்பியிருந்தாரு. சிலைக்கு மேல உள்ள சிறிய வேலைப்பாடு வாசுதேவனை குறிக்குதுன்னு சுட்டி காட்டியிருந்தாரு. ஐயப்பன் வாசுதேவன் ரெண்டுமே கிருஷ்ணரோட பெயர்கள். பிறகு மோடி கோவிலை திறந்து அடுத்த நாள் ஒரு சூரிய ஒளி மின்சார திட்டம் ஒன்று தொடங்கி இருக்கிறதாவும் ஒரு தகவல் அனுப்பியிருந்தாரு சிவா. சூரிய சக்தி மின்சாரத்தை கண்டுபிடிச்சதே கிருஷ்ணர் தானே. ஆக இந்த சிற்பம் முருகனையும் கிருஷ்ணனையும் சேர்த்து குறிக்கிற சிலை தான். முருகனோட அரமான்ற பேரை திருடி மாத்தி தானே அவங்க ராமனுக்கு பொருந்தா பேரை வச்சாங்க. ஆக தங்களோட தோத்தாங்கோலி ராமனுக்கு சிலை வச்சா தங்களுக்கும் ராமனோட கெதிதான்னு பயந்து உண்மையான அரமான், அதாவது முருகனுக்கே சிலை வச்சுட்டாங்க போல. திருட்டு களவாணி யூத கூட்டம் தங்களோட இஸ்ரேல் நாட்டு கொடியிலேயே நம்ம முருகனோட ஆறுமுக நட்சத்திரத்தை தானே திருடி வச்சிருக்கு. மேலும் பாண்டியன் ஐயா சொன்னது யூதர்களோட தவறான கோட்பாடு ஜியோனிசம் கூட சேயோன், சேயோனிசம், ஜியோனிசம்னு வச்சிருக்கிறத சுட்டி காட்டினப்ப எனக்கு இந்த மறைமுக ராமன் கோயில் திட்டம் நல்லா புரிஞ்சிருச்சு. அவங்க ராமனோட சிலையும் வைக்க முடியாது, நம்ம ராவணனோட சிலையை வச்சா அவங்களோட வீழ்ச்சி இன்னும் வேகமடையும், மீன யுகமாச்சே, அதனால உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டான்னு யூதர்களுக்கு துளி கூட சம்பந்தம் இல்லாத நம்மளோட முருகனோட சிலையை வச்சுட்டாங்க. அதை குறிக்க தான் 51 இன்ச்சு உயர சிலை, பாலகன் வடிவம், கையில 666 செய்கை, அம்ப வேல் மாதிரி வச்சது எல்லாம். அவரோட உரையில ராமன் கிட்ட மன்னிப்பு கேட்கறதா மோடி பேசினது உண்மையில முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி தான் தோணுச்சு. முருகருக்கு கருணை உள்ளம், இரக்க குணம் ரொம்பவே அதிகம் இல்ல, அதுக்காக முருகர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க போல. ஆனாலும் திட்டமிட்ட நரபலிகள் தொடருது. மூன்றாம் உலக யுத்தத்தை பரப்ப துடிக்கிறானுங்க. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை அந்த யூத சதிகார கும்பல் நிறுத்துறதா தெரியல. அந்த மனநோயாளி கூட்டம் நிறுத்த போறதும் இல்லை. மீன யுகத்துல ராவணன், இந்திரன், கும்பகர்ணன் உருவ பொம்மைகளை வேற இன்னும் எரிக்கிறாங்க. 7000 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனா உங்க ராமனை கூட நீங்க மறக்கலாம். தமிழனத்துக்கு எதிராக இலங்கையில நீங்க நடத்தின காட்டு மிராண்டித்தனத்தை இன்னும் 10,000 வருஷத்துக்கு நாங்க ஞாபகத்துல வச்சிருப்போம். இது எல்லாத்துக்குமான விளைவுகளை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். கடைசியா ஒரு விஷயம், வட இந்தியாவில் மௌரியர் குப்தர் கால ஆட்சிகள் அப்ப aaseevagam அழிக்கப்பட்டு மகாயான பௌத்தமும் யூத மதத்தின் இந்திய வடிவமான இந்து மதம் மக்கள் மீது திணிக்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு சத்தியுகம் ஆரம்பிச்சிருச்சு. அதோட வழிகாட்டியே முருகர் சித்தர் தான். உலகம் பூராவும் தமிழரின் aaseevagam, சித்தர் வழிபாடு பரவி மனித குலத்தின் மறுமலர்ச்சி உண்டாக போகுதுன்னு திரு பாண்டியன் ஐயா அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சு நமக்கெல்லாம் நம்பிக்கை ஊட்டினாரு. நானும் முதல்ல தமிழர்களுக்கு aaseevagam ரீச் ஆகணும், அப்புறம் மற்ற தென்னிந்திய மக்களுக்கு ரீச் ஆகணும், அப்புறம் மற்ற நாடுகள்ல இருக்கிற மக்கள் புரிஞ்சு ஏத்துப்பாங்க, அப்புறம்தான் இந்து மத வெறி பிடிச்ச வடநாட்டில் aaseevagam துளிர் விட வாய்ப்பு இருக்குன்னு தப்பு கணக்கு போட்டேன். ஆனால் நம்ம முருகப்பெருமான் யூதர்களையே வளைய வச்சு ஹிந்து மத வெறி பிடிச்ச வடநாட்டோட மத்தியிலேயே சாலிடா கெத்தா இவ்வளவு சீக்கிரம் வந்து நிற்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முருகரோட சக்தியே சக்தி. சும்மாவா சொன்ன முருகர் தான் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார்னு.